Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காஞ்சனா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய எட்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான நடிகையாக திகழ்ந்தவர் காஞ்சனா. காஞ்சனாவுக்கு என்று தனி ரசிகர்கள் இருந்தார்கள். இப்பொழுது காஞ்சனா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் காதலிக்க நேரமில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த படம். ரவிச்சந்திரன், முத்துராமன், காஞ்சனா நடித்த படம். இந்த படம் இருநூற்றி பதிமூன்று நாட்கள் வரை ஓடியது. அடுத்து மோட்டார் சுந்தரம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வெளிவந்த படம். சிவாஜி, காஞ்சனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து அதே கண்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த படம். ரவிச்சந்திரன், காஞ்சனா நடித்த படம். இந்த படம் நூற்றி முப்பது நாட்கள் ஓடியது. அடுத்து பாமா விஜயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த படம். முத்துராமன், காஞ்சனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து சாந்தி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். ஜெமினி கணேசன், காஞ்சனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து சிவந்தமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். சிவாஜி, காஞ்சனா நடித்த படம். இந்த படம் நூற்றி நாற்பது நாள் வரை ஓடியது. அடுத்து ஜானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம். ரஜினியுடன் காஞ்சனா பின்காலத்தில் நடித்த படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து மௌனராகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த படம். மோகனுடன் பின்னர் காஞ்சனா நடித்த படம். இந்த படம் நூற்றி எண்பது நாட்கள் வரை ஓடியது. ஆக இந்த எட்டு படங்களும் காஞ்சனா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.